ஃப்ரிட்ஜில் எதை வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. ஆனா இந்த மூணு உணவை வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வாழ்நாள் கூட கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னு பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா பூண்டு தான். பூண்டு வெளியில தோல் உரிச்சு வித்தாங்கன்னா தயவு செய்து வாங்காதீங்க. அதே மாதிரி உரிச்சதை ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணாதீங்க. சீக்கிரமாவே அது மோல்டு உருவாகி ஃபங்கஸ் ஆகிரும். இதை தொடர்ந்து நம்ம பண்றோம் அப்படிங்கும்போது கேன்சரை வர்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. எப்பயுமே தோலோட தான் பூண்டு வாங்கணும். அதே மாதிரி குக் பண்றதுக்கு முன்னாடி தான் நீங்க அதை உரிக்கணும். செகண்ட் ஒன் என்னன்னா வெங்காயம் தான். வெங்காயத்தை பாதி கட் பண்ணி சமைச்சிட்டு பாதி அப்படியே ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுல இருக்கிற ஸ்டார்ச் வந்து சுகரா கன்வெர்ட் ஆகி சீக்கிரமே அதுல ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற அன்ஹெல்தி பாக்டீரியா எல்லாத்தையுமே அது வந்து தக்க வச்சுக்கும். ஸோ தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. தேர்ட் ஒன் என்னன்னா சாதம் தான். சாதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நிறைய பேர் சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அதுல இருக்கிற ஈரப்பதம் சீக்கிரமாவே அதுல ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதை கண்டினியூஸா நம்ம பண்றோங்கும் போது ஃபுட் பாய்சனிங் ஆயிரும். ஸோ யார் யாரு ஃப்ரிட்ஜையே நம்பி சமைக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட குழந்தைங்க டென்த் டுவெல்த் போறாங்களா, அப்ப அவங்க நல்ல மார்க் வாங்குறது பேரண்ட்ஸான உங்க கையில தான் இருக்கு. சும்மா அவங்கள போட்டு படி படின்னு சொல்லி ஸ்ட்ரெஸ் ஆக்காம இந்த மூணு விஷயத்தை அவங்களுக்காக பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். வாரத்துல ஏழு நாளைக்கும் நீங்க ஒவ்வொரு நட்ஸ் அண்ட் சீட்ஸ் கொடுக்கலாம். வால்நட், பாதாம், pumpkin seeds, sunflower seeds, sesame seeds, எள்ளு கொடுக்கலாம், ஆலிவ் விதை, பிளாக் சீட்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் நீங்க வேர்க்கடலை கொடுக்கலாம். இதை வந்து ஒவ்வொரு நாளைக்கும் நீங்க ஒவ்வொன்றும் கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க வெறும் கடாயில போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு மொத்தமாவும் நீங்க கொடுத்துட்டு வரலாம். செகண்ட் ஒன் என்னன்னா சீரியல்ஸ் அண்ட் கிரைன்ஸ். காலையில அவங்களுக்கு பால் பழம் அந்த மாதிரி கொடுக்காம கார்போஹைட்ரேட் ஃபுட், இட்லி, தோசை இல்ல சிறுதானியத்துல ஏதாவது நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஸ்கூல்ல ஆக்டிவா இருப்பாங்க. தேர்ட் ஒன் என்னன்னா ஸ்பினாச், பாலக்கீரை, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ இது வந்து பிரைன் பூஸ்டிங் ஃபுட்டுன்னே சொல்றாங்க. ஸோ இது அவங்களோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வேற எதுலையும் கவனம் செலுத்தாம அவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லுமே ஸ்டடியில இருக்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணும். ஸோ யார் யாரோட குழந்தைங்க டென்த் டுவெல்த் போறாங்க, இல்ல படிப்புல வந்து குழந்தைங்க சில பேர் கம்மியா இருக்காங்களோ அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு உங்க உடம்புல கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். உங்க பிரச்சனைக்கு ஏத்த மாதிரியான ஜூஸை தேர்ந்தெடுத்து டெய்லி காலையில குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை சரியாயிடும். பாத்துடலாமா? வெண்டிக்காவை நைட்டு கட் பண்ணி ஊற வச்சுட்டு காலையில அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையோ இல்ல செரிமான பிரச்சனையோ இல்ல சுகரோட லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டெய்லி காலையில தக்காளி ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டெய்லி காலையில பீட்ரூட் ஜூஸ் குடிச்சீங்க அப்படின்னா பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கும், உங்களோட பிளட் ப்ரெஷர் வந்து நார்மலா இருக்கும், கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உதவியா இருக்கும். டெய்லி காலையில நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சீங்கன்னா உங்க உடம்புல இருக்க கிருமிகளை அழிச்சிட்டு உங்க பாடியே நல்லா கிளீன் ஆயிடும். டெய்லி ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் பிரெயின்ல எதுவும் டேமேஜ் இருக்கு அப்படின்னா அது சரியாயிடும். டெய்லி காலையில இளநீ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னில கல் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சு. உங்க ஸ்கின்லயோ இல்ல ஹேர்லயோ எதுவும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நான் சொன்ன இந்த ஜூஸ் எல்லாத்தையுமே டெய்லி ஒண்ணு ஒண்ணா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். யார் யாரும் மாத்திரை சாப்பிட பயந்துட்டு அவங்க உடம்ப ஒழுங்கா பாத்துக்க மாட்டாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி உணவுகளை பத்தி தெரியாத நிறைய விஷயம் டெய்லி தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு நாளைக்கு நம்ம சமைச்சு சாப்பிடறதுக்கு எவ்வளவு எண்ணெய் எடுத்துக்கணும் தெரியுமா? பதினஞ்சுல இருந்து இருபது கிராம் மட்டும்தான். அதாவது மூணுல இருந்து நாலு டீஸ்பூன் மட்டும்தான். அது எப்படிங்க ஒரு தோசை மொறுமொறுன்னு வேணுன்றதுக்காகவே நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊத்துறோம்? இது எப்படி சாத்தியம்? அதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ, உதாரணத்துக்கு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆளுக்கும் நாலு நாலு டீஸ்பூன், மொத்தமா இருபது டீஸ்பூன் எண்ணெயை நீங்க ஒரு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிருக்க எண்ணெய்க்குள்ள சமைக்க பழகிக்கோங்க. ஒருவேளை சாயந்தரத்துக்குள்ள எண்ணெய் தீந்து போயிடுச்சு அப்படின்னா நைட்டுக்கு நீங்க அவிச்சோ இல்ல வேக வச்சோ உணவுகள் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு இட்லி, புட்டு, கொழுக்கட்டை இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இப்படி நீங்க சாப்பிடுறதுனால நீங்களும் சரி உங்க வீட்டுல உள்ளவங்களும் சரி ஆரோக்கியமா இருப்பாங்க.